இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மகிழ்ச்சியிலே அனைவரும் இணைந்திருக்கிறோம். இருந்த போதிலும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இல்லை. எல்லோருக்குள்ளும் முழுமையான மகிழ்ச்சி குடிகொண்டிருக்கவில்லை. ஆனாலும் கிறிஸ்துனுடைய பிறப்பு பெருவிழா நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? இது இன்று உங்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி அல்ல. கடந்த வாரங்களில், கடந்த 5 நாட்களாக பரவலாக கேட்கப்பட்ட கேள்வி, எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, பாதுகாப்பாக இருக்கின்றீர்களா, உங்களுக்கு ஏதும் பிரச்சனையா என்ற கேள்விகள் கடந்த 5 நாட்களாக இணையதளம் முடக்கப்பட்ட போதிலும் கூட, ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ள முடியாத நிலையிலும் கூட, ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அவரவர் உறவினரை குறித்து எழுந்த கேள்வி, எப்படி இருக்கிறாங்களோ தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒருவேளை உணவிற்காக கவலைப்படுகிறார்களோ, அவர்களுக்கு நீர் கிடைக்கின்றதா, பாதுகாப்பாக இருக்கின்றார்களா என்பது தெரியவில்லை என்ற கேள்வி இந்த தண்ணீரிலே மாட்டிக்கொண்டவர்களுக்கும் வெளியே இருந்து இவர்களை நோக்கி குரல் எழுப்புகின்றவர்களும் உள்ளத்திலும் எழுந்து கொண்டுதான் இருந்தது. இன்று அதே கேள்வி, எங்கே இருக்காங்களோ, எப்படி இருக்காங்களோ என்று அன்னை மரியாவை பார்த்தும் யோசேப்பை பார்த்தும் நிச்சயமாக அவருடைய உறவினர்கள் கேட்டிருக்கக்கூடும். ஆளுநரின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்பது தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று தங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இவர்கள் செல்கின்ற போது அன்னை மரியா கருவுற்றிருக்கிறார் என்பது நிச்சயமாக அவரை சார்ந்தோருக்கு தெரிந்திருக்கும். அவர்கள் செல்கிறார்கள். செல்லக்கூடிய வழியிலே எவ்வளவு தடங்கல்கள் இருக்கும், என்னவெல்லாம் நடக்கும் என்று அறிந்திருந்தாலும் கூட அவர்கள் எப்படி இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு என்ன ஆயிருக்குமோ என்ற கேள்வி அவர்களை சார்ந்த உறவினருக்கும் எழுந்து கொண்டிருக்கும். ஏனென்று சொன்னால் அன்னை மரியாவும் யோசேப்பும் தாங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து பெத்லகேமுக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் 90 மைல்கள், கிட்டத்தட்ட 145லிருந்து 150 கிலோமீட்டர் தூரம் நடந்து கால்நடையாக பயணம் செய்கிறார்கள். நாம் இப்போது பயணம் செய்வது போல எளிதான பயணம் அல்ல, பாதுகாப்பான பயணம் அல்ல. அவருடைய பயணம் என்பது கரடு முரடான பாதையிலே, யாரும் இல்லாத பாதையாக இருக்கலாம், இரவு பயணமாக இருக்கலாம், விலங்குகளின் அச்சுறுத்தல் இருக்கலாம், எல்லாவற்றையும் கடந்து தங்களுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் செல்கிறார்கள். ஒருவேளை அவர்களோடு மற்ற நபர்களும் இணைந்து சென்றிருக்கலாம், வழியிலே அவர்கள் வேறு பாதையாகவும் சென்றிருக்கலாம். விவிலியம் நமக்கு அதை சுட்டி காட்டவில்லை. ஆனால் அவர்கள் நடந்தோ அல்லது விலங்குகள் மீது ஏறியோ பயணம் செய்கிறார்கள். அவர்கள் மேற்கொண்ட பயணம் என்பது பாதுகாப்பான பயணம் அல்ல. ஆனால் தங்களுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் இந்த பயணத்தை கலந்து கொள்கிறார்கள். இன்று நாம் இயேசுனுடைய குழந்தை இயேசுனுடைய பிறப்பு மகிழ்வை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அதில் வெளி அடையாளங்களும் இருக்கின்றன, உள் அடையாளங்களும் இருக்கின்றன. இவையெல்லாம் வெளி அடையாளங்கள். வீட்டை தூய்மைப்படுத்துதல், வண்ண விளக்குகளால் அலங்கரித்தல், ஸ்டார் போடுதல், குடில் அமைத்தல், இவற்றையெல்லாம் செய்துவிட்டோம் என்று சொன்னால் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நெருங்கி வருகிறது, கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம் என்று அர்த்தம். ஆனால் இதையும் கடந்து உள்ளார்ந்த அடையாளங்கள் என்று இருக்கிறதே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்காக நம்முடைய உள்ளம் என்னும் குடிலை தூய்மைப்படுத்துவதற்காக நமக்கு வாய்ப்பு தரப்பட்டது. நேற்றைய தினம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 நாட்களிலும் ஒப்புரவு அருளடையாளம் வழங்கப்பட்டது. அதை தகுந்த தயாரிப்போடு நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் உள்ளார்ந்த தயாரிப்பு நமக்கு இருக்கிறது, உள்ளார்ந்த அடையாளத்தை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். அதோடு நம்மிடம் எதையெல்லாம் இருக்கிறதோ, குறிப்பாக இந்த தருணத்தில் 5 நாட்களாக தங்களிடம் இருந்ததையும் இழந்து வாழ்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நம்மிடம் இருக்கக்கூடியதை மனதார எந்த ஒரு பெருமை பாராட்டுதலுமின்றி, எந்த ஒரு பெருமையுமின்றி என்னிடம் உள்ளதை நான் மனதார கொடுக்கிறேன், இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்ற மனப்பான்மை நம்மிடம் இருந்தது என்று சொன்னால் அதுவும் உள்ளார்ந்த அடையாளம். வெளிப்புற அடையாளங்கள் மகிழ்ச்சியை தரும். நிச்சயமாக வெளிப்புற அடையாளங்களை பார்க்கின்ற போது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நெருங்கி வந்துவிட்டது, அது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் அதையும் கடந்த உள்ளார்ந்த பெருமகிழ்ச்சி வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய உள்ளம் என்னும் குடில் கடவுளின் வருகைக்காக ஆயத்தமாக இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்தையும் நான் இழப்பதற்கு தயாராக இருக்கின்றேனா, அல்லது என்னிடம் இருப்பதிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வருகிறது, ஒவ்வொரு ஆண்டும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. ஆனாலும் கூட என்னிடம் இருப்பதை நான் மற்றவர்களோடு பகிராத தருணம் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அர்த்தமற்ற ஒன்றாகத்தான் மாறிவிடும். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது அன்னை மரியாவும் யோசேப்பும் கொண்டாடிய கிறிஸ்து பிறப்பு. இவ்வாறு அன்னை மரியாவும் யோசேப்பும் இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடினார்கள்.
மத்தேயு நற்செய்தி பதிவு செய்கிறது, அன்னை மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டிருந்தது. திருமண ஒப்பந்தம் முடிவுற்றிருந்தது. அந்த வேளையிலே அன்னை மரியா கருவுற்றிருப்பது யோசேப்புக்கு தெரிய வருகிறது. அவர் தயக்கம் கொள்கிறார், ஏற்றுக்கொள்ள சிறிதளவு தயக்கம் கொள்கிறார். ஆனால் எப்போது கடவுளின் தூதர் அவரை கனவில் எச்சரித்தாரோ, இவர் என்னுடைய மனைவி, நான் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி கடவுளின் திருவுளத்திற்கு முழுவதும் தன்னை உட்படுத்தினார். அன்னை மரியாவை ஏற்றுக்கொண்டார். இது தொடக்க நிலை. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் அன்னை மரியாவும் யோசேப்பும் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக, இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தங்களையே முழுவதுமாக கையளித்தார்கள். கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்கின்ற போது இது எப்படி நிகழும் என்ற கேள்வியை கேட்கிறார். அதற்கு பதில் கிடைத்ததும், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்கிறார். அதோடு நின்று விடவில்லை. தன்னுடைய கடமையை நிறைவேற்ற கடவுளின் தூதர் தனக்கு பணித்த அந்த இறைவாக்கை கண்டு அவருக்கு உதவி செய்ய, எலிசபெத்துக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அன்னை மரியா விரைந்து செல்கிறார். கால்நடையாக யாருடைய துணையுமின்றி அன்னை மரியா விரைந்து செல்கிறார். எதற்காக? தனக்கு கடவுளின் தூதர் கொடுத்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். உம்முடைய உறவினராக இருக்கக்கூடிய எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம் என்று சொல்லப்பட்டக்கூடிய தருணத்திலே விரைந்து செல்கிறார். தன்னால் இயன்ற மட்டும் 3 மாதம் தங்கியிருந்து அவருக்கு பணிவிடைகள் புரிகிறார். இது இரண்டாம் நிலை. அடுத்ததாக மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக செல்ல வேண்டும். நாசரேத்திலிருந்து பெத்லகேம் நோக்கி நகர வேண்டும். தன்னுடைய நிலைமை தெரிகிறது, எப்படி போவது? இருந்த போதிலும் கடமையை நிறைவேற்ற வேண்டும். அந்த சூழ்நிலையிலும் கருவுற்றிருக்கக்கூடிய நிலையிலும் கூட யோசேப்பு அன்னை மரியாவுக்கு துணை நிற்கிறார். இருவரும் இணைந்து செல்கிறார்கள். செல்லக்கூடிய வழியிலே பேறுகால வழி ஏற்படுகிறது. சத்திரம் தேடி செல்கிறார்கள். யாராவது இடம் தருவார்களா என்று ஒவ்வொரு கதவையாக தட்டி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 5 நாட்களாக பல்வேறு கதவுகள் தட்டப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் சில கதவுகள் மட்டுமே திறந்தது, பல கதவுகள் திறக்கப்படவில்லை. அதே போல அன்றைய நாளில் ஒரு கதவும் திறக்கப்படவில்லை. சத்திரத்தில் இடமில்லாமல் அவர்கள் மாட்டுத் தொழுவத்திற்கு செல்கிறார்கள். அங்கு இயேசுவை அன்னை மரியா பெற்றெடுக்கிறார். அதோடு நின்றுவிடவில்லை, அந்த பிறப்பு நிகழ்வு தொடர்கிறது. குழந்தையை துணிகளில் சுற்றி வைப்பதற்கு இடமில்லை, தீவன தொட்டியில் கிடத்துகிறார்கள். இந்த இரண்டு நிலை, சத்திரத்தில் இடமில்லை, தீவன தொட்டியில் குழந்தை இயேசு. இதை விவிலிய அறிஞர்கள் இவ்வாறாக சொல்கிறார்கள். சத்திரத்தில் வழக்கமாக வழிபோக்கர்கள் தங்கி செல்வார்கள். ஒரு நாட்கள், 2 நாட்கள், ஒரு வாரங்கள் தங்கி செல்வார்கள். ஆனால் நம்முடைய இறைமகன் தங்கி செல்வதற்காக அல்ல, என்றும் நம்மோடு இருப்பதற்காக, இம்மானுவேலாக நம்மோடு கடவுள் இருக்கிறார் என்பதை தெரிவிப்பதற்காக அவருக்கு சத்திரத்தில் இடம் மறுக்கப்பட்டது என்று விவிலிய அறிஞர்கள் சொல்வார்கள். இரண்டாவதாக, அந்த தீவன தொட்டியிலே கிடத்தியதனுடைய நோக்கம், அவர் உணவாக மாறப் போகிறார், தன்னையே உணவாக மக்களுக்கு கொடுக்க போகிறார், மக்களுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அவர் கையளிக்கப்பட போகிறார் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக தீவன தொட்டியிலே அவர் கிடத்தப்பட்டார் என்றும் விவிலிய அறிஞர்கள் சொல்வார்கள். இந்த செய்தி அங்கு தங்கியிருக்கக்கூடிய இடையர்களுக்கு சொல்லப்படுகிறது. அஞ்சாதீர்கள், பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்ற செய்தி வானதூதர் வழியாக இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு எப்படி இடையர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்? அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு தங்களுடைய கிடையை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே வானதூதர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த செய்தி அவர்கள் எப்படி மகிழ்ச்சியை கொடுக்க முடியும்? அவர்கள் எதிர்பார்த்திருந்த மெஸ்ஸியா, கடவுள் நம்மோடு இருக்க போகிறார், நம்மை வழிநடத்த போகிறார், நாம் இழந்த மாண்பை நமக்கு திரும்ப கொடுக்க போகிறார் என்ற எதிர்பார்ப்போடு இருந்த அந்த நாள் நெருங்கி வந்துவிட்டது. இன்று நமக்காக மெஸ்ஸியா பிறந்துள்ளார் என்ற செய்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதும் அவர்களும் விரைந்து செல்கிறார்கள். விவிலியம் பதிவு செய்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த இடத்திலே அவர்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா அடையாளங்களையும் பார்க்கிறார்கள். எல்லாவற்றையும் கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், கடவுளை போற்றி புகழ்கிறார்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறைவார்த்தை 19 சொல்கிறது, மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். அங்கு நடக்கக்கூடிய ஞானிகள் வருகிறார்கள், இடையர்கள் வருகிறார்கள். எப்படி இவர்கள் இந்த இடத்தை தெரிந்து கொண்டார்கள்? எல்லாவற்றையும் அன்னை மரியா தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி தியானித்துக் கொண்டிருந்தார், சிந்தித்துக் கொண்டிருந்தார். இதே வேளையிலே ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி மறுபடியும் சொல்கிறார், நீர் எழுந்து இந்த குழந்தையையும் அதனுடைய தாயையும் அழைத்து கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லும். இதோடு முடியவில்லை, குழந்தை பிறந்தது, இதோடு முடியவில்லை, மீண்டும் ஒரு பயணம், மீண்டும் விரைந்தோடி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. குழந்தையையும் அதன் தாயையும் தூக்கி கொண்டு யோசேப்பு தன்னுடைய கடமையை நிறைவேற்ற, இறை வார்த்தைக்கு செவிமடுக்க, இறை திருவுளத்தை நிறைவேற்ற விரைந்து செல்கிறார். இவ்வாறாக அன்னை மரியாவும் யோசேப்பும் இயேசுனுடைய பிறப்பை கொண்டாடினார்கள். இவர்கள் கொண்டாடிய இந்த பிறப்பிலே தன்னலம் இல்லை, இவர்கள் கொண்டாடிய இந்த பிறப்பு நிகழ்விலே தங்களை முதன்மைப்படுத்தவில்லை. நான் கடவுளின் மகனை பெற்றெடுக்கப் போகிறேன், நான் கடவுளின் மகனின் தாயாக மாறப் போகிறேன், நான் கடவுளின் மகனின் தந்தையாக மாறப் போகிறேன் என்ற பெருமை அவர்களும் இல்லை. மாறாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அவர்கள் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். துன்பங்கள், துயரங்கள், தடைகள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் வந்த போதிலும் கூட இது இறைவனின் திருவுளம் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், எல்லாவற்றையும் விரைந்து செல்கிறார்கள் என்று விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகிற. அன்பார்ந்தவர்களே, அவர்கள் இறை திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள், துன்ப துயரங்களை ஏற்றுக்கொண்டார்கள். இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு அன்னை மரியாவும் யோசேப்பும் தரக்கூடிய பாடம் இதுதான். நாம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருக்கலாம், சிறிய செயலோ பெரிய செயலோ எதுவாக இருந்தாலும் அந்த செயல்களில் நாம் நம்மை முதன்மைப்படுத்துகிறோமா? இது என்னால் மட்டுமே முடியும், இதை நான் மட்டுமே செய்ய முடியும் என்ற பெருமிதத்தோடு எல்லாவற்றையும் செய்கிறோமா? அல்லது கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற ஆற்றலால், சக்தியால் நான் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று அதை கடவுளுடைய மாட்சிமைக்காக அதை செய்ய முடிகிறதா? கடந்த 5 நாட்களில் செய்யப்பட்ட அல்லது செய்திகளில் வாசிக்கப்பட்ட அல்லது கேள்விப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. யாரோ ஒரு நபர் இலவசமாக செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொண்டு வந்து தங்களுடைய பெயர்களில் தங்களுடைய நிலைகளை உறுதிப்படுத்த, தங்களுடைய அதிகாரத்தை உறுதிப்படுத்த எத்தனையோ நபர்கள் யாரோ கண்ணுக்கு தெரியாமல் இருந்து செய்த உதவிகளை தங்களுடைய பெயரை சொல்லி செய்தார்கள். யாரோ உணவு தயாரித்து கொடுத்ததை வாங்கி கொண்டு போய் தாங்கள் உணவு கொடுத்ததாக தங்களை பிரபலப்படுத்தி கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இது கடந்த 5 நாட்களில் நடந்த நிகழ்வு. உதவி செய்ய மனமில்லை, ஆனால் தன்னிடம் இருப்பதை கொடுக்க மனமில்லை. யாரோ கொடுப்பதை வைத்துக்கொண்டு தன்னுடைய பெயரை நிலைநிறுத்த வேண்டும், தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தனக்கு பெருமைகளை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இன்றும் நாம் வாழக்கூடிய சமூகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்ல முடியும், உண்மையிலே நான் கொண்டாடக்கூடிய இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எனக்கு அர்த்தத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி? எல்லாருக்குமாக வந்த மானிட மகனை எனக்குரியவராக மட்டும் பார்க்கும் பழக்கம், அல்லது இவர் எனக்கானவர், இவர் என்னுடைய கடவுள் என்று குறுகிய மனப்பான்மையில் பார்க்கக்கூடிய சிந்தனை இருக்கின்ற போது நான் எப்படி சொல்ல முடியும், எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்ற இறைவனுடைய வாக்கை நான் எப்படி நிறைவேற்ற முடியும்? அன்பார்ந்தவர்களே, நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றையும் கடவுளுடைய மகிமைக்காக, கடவுளுடைய பெருமைக்காக நான் செய்தேன் என்று சொன்னால் உண்மையிலேயே நான் செய்யக்கூடிய செயல்களின் வாயிலாக இறைவன் மாட்சியடைவார். அன்னை மரியாவும் யோசேப்பும் செய்தது போல தங்களை முதன்மைப்படுத்திக் கொள்ளாமல் இறை திருவுளத்தை நிறைவேற்றி கீழ்ப்படிந்து வாழ்ந்தது போல உண்மையிலேயே இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று சொன்னால் என்னிடம் இருப்பதை நான் பகிர வேண்டும். ஒருவேளை கடந்த நாட்களில் செய்யாவிட்டாலும் கூட இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மகிழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த உதவிகளை செய்ய முன் வருவோம். ஆனால் யாருக்கு செய்கிறோம் என்பது முக்கியம். ஏற்கனவே உதவிகளை பெற்றிருக்கின்ற நபர்களுக்கு அல்ல, இன்னும் உதவி பெற முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் உதவிகளை செய்தேன் என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் கொண்டாடக்கூடிய இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அர்த்தம் உள்ளதாக மாறும். ஆமேன்.